என்னை அழைத்தவர் ஒரு நோக்கத்தோடு என்னை அழைத்திருக்கிறார். நான் இங்கே வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ? ஆமென் சொல்லுவோமா? நான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா நான் சும்மா வரல, ஒரு முகாந்திரத்தோடு நீங்க வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் விருதாவாய் ரட்சிக்கப்படவில்லை, ஒரு முகாந்திரம் இருக்கிறது. எத்தனை பேர் அப்படி விசுவாசிக்கிறீங்க? நான் ரட்சிக்கப்பட்டதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. நான் இந்த பட்டணத்தில் வாழ்வதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. என்னை தேவன் இந்த சபைக்கு கொண்டு வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. என்னை தேவன் அழைத்ததற்கு ஒரு முகாந்திரம், என்னை அபிஷேகம் பண்ணினதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. இருக்குன்னு சொல்றவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. There is a purpose for God to do something through me. என் மூலமாய் ஏதோ ஒன்று செய்யவே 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 கர்த்தர் என்னை அழைத்தார், அபிஷேகித்தார், கிருபை தந்தார், வரம் தந்தார், ஆசீர்வாதம் நன்மையெல்லாம் தந்தார். எல்லாவற்றுக்கும் ஒரு முகாந்திரம் உண்டு.